இப்போ மகாலட்சுமிக்கு பிரியமான விஷயங்கள் என்னென்னு பார்க்கலாம். அதாவது பெண்கள் வந்து வகுட்டில் பொட்டு வைக்கிறாங்க. ஏன்னா பெண்களுடைய நேர் வகுட்டில் மகாலட்சுமி இருக்கா. அதனால தான் சுமங்கலி பெண்ணை பார்த்தா நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதே போல் யானையினுடைய நெற்றி இருக்குது பாருங்கள், மத்தகம், அதில் மகாலட்சுமி இருக்கா. அதனால தான் யானை எதுக்க வந்தால் சுபசகுனம். பசுமாடு மகாலட்சுமியே தான். அதனால பசுமாடு முன்னே வந்தாலும் நல்ல சகுனம். நீங்கள் பசுமாட்டுக்கு ஒரு கைப்பிடி புல் புல் கொடுத்தா போதும், அவ்வளோ புண்ணியம் உங்களுக்கு. இந்த இப்போ நார்த் இண்டியன்ஸ் நல்ல பசுவுக்கு தினம் செய்கிறாங்க. நான் பார்த்தேன். ஒரு இட்லி, ஒரு சப்பாத்தி, ஏதோ ஒன்று தினம் நீங்கள் பசுவுக்கு கொடுத்தீங்கன்னா அவ்வளவு நல்லது. அது ஒரு பூஜையாக செய்கிறாங்க. அதே மாதிரி பசுவுடைய கழுத்தை நீங்கள் தடவி கொடுத்தா அவ்வளோ புண்ணியம். இறந்தவர்களுக்கு முன்னோர்களுக்கு உங்களால் செய்ய முடியலையா, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்களா, ஒரு ரெண்டு பழம் வாங்கி வெ வெள்ளிக்கிழமைகளில் கொண்டு கொடுங்க, தரித்திரம் தீந்துரும். உங்களுக்கு உள்ள பண கஷ்டமே காணாமல் போயிடும். தொழில் விருத்தியாகும், குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, உத்தியோக உயர்வு கிடைக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் பசுவுக்கு கொண்டு ஏதோ ஒரு ஆகாரம் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ புண்ணியம். ஆனால் வட இந்தியர்கள் வந்து தினமுமே கொடுக்காங்க. அதே மாதிரி அமாவாசைக்கு அமாவாசை நீங்கள் உங்களால் பிதிர் தர்ப்பணம்லாம் கொடுக்க முடியல, அதுக்கு நேரம் இல்லை, வசதிகள் இல்லை. ஒரு கட்டு அகத்திக்கீரை வாங்கி பசுவுக்கு தா கொடுத்தீங்கன்னா உங்கள் பிதிர்கள் மனம் குளிர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பாங்க. பிதிர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணுமா? தினமும் கோயிலுக்கு போங்க. உங்களுக்கு பக்கத்தில் கோயில் இருக்கா? ஏதோ ஒரு கோயில் இருக்கும், பிள்ளையார் கோயில், அம்மன் கோயில், ஏதோ ஒரு கோயில் இருக்கும். தினமும் போங்களேன். ஒரு ரெண்டு ரூபா தட்டில் போட்டு வாங்க போகிறோம். விசேஷ நாள்களில் நல்லா செய்யுங்க. போய் மூணு சுற்று சுற்றி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னாலே உங்களுக்கு சனீஸ்வரர் அருள் கிடைக்கும். உங்கள் முன்னோர்கள் உங்களை வாழ்த்துவாங்க. சகல நன்மைகளும் தேடி வரும். சொன்னால் உங்களுக்கு ப கஷ்டங்கள் ஏதாவது இருக்குது, நீங்கள் அங்கே இங்கே தேடி கூட அலைய வேண்டாம்.
உங்களுக்கு அருகில் இருக்கிற விநாயகர் கோயில் இருக்கா? பிள்ளையாரப்பா நான் உனக்கு விடலை போடுதேன், என் கஷ்டத்தை தீர்த்து வை. பிள்ளையாரப்பா நான் உனக்கு மாலை சாத்துதேன், அருகு மாலை சாத்துதேன், என் கஷ்டத்தை தீர்த்து வை. வேண்டுனாலே போதும். அங்கே இங்கே நீங்கள் ஓடி அலையவே வேண்டாம். அருகில் இருக்கும் கோயிலை நீங்கள் வணங்கினாலே போதும். குளித்து முழுகிட்டு காலையில் சூரியனை அண்ணாந்து பார்த்து தலைக்கு மேலே கை தூக்கி மூணு தடவை சூர்யா போற்றின்னு கும்பிட்டீங்கனாலே போதும், தொழில் நல்லா நடக்கும், ஆயுசு விருத்தியாகும், நோய் நொடி அண்டாது. அந்த மாதிரி நீங்கள் செய்துக்கலாம். பத்திரகாளி அம்மன் கோயில் இருக்கா, குங்குமம் வாங்கி கொடுங்க, செவ்வரளி சாத்துங்க, சூளத்தில் கொண்டு எலுமிச்சை குத்துங்க. அம்மன் பாதத்தில் ரெண்டு எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒன்று அம்மனுக்கே கொடுத்துட்டு ஒன்றை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் பூஜை செல்ஃபில் வாரம் வாரம் வைங்க. எந்த வில்லங்கமும் உங்களுக்கு வராது, நிம்மதியாக போய்கிட்டு இருக்கும். ஏதோ அதாவது இந்த பரிகாரங்கள்லாம் நம்ம ஏன் செய்கிறோன்னா, ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை தாங்குகிற சக்தி எனக்கு கொடுங்கிறதுக்கு தான். அப்போ அவள் எங்கே இருந்தாவது வந்து நமக்கு அருள் செய்வாள். அந்த மாதிரி நம்ம அருகில் இருக்கும் கோயில்களையே கும்பிட பழகிக்கணும். போக நேரம் இல்லைன்னாலும் போகையிலே ஒரு கும்பிடு போட்டுட்டு போகணும். ஒரு விழாக்கள் வந்தால் உங்களால் இயன்ற தானத்தை செய்யணும். ஒரு அரிசி கொடுக்கலாம், ஒரு ஐம்பது ரூபா கொடுக்கலாம், ஒரு மாலை சாத்தலாம், அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கலாம், குழந்தை இல்லாதவங்க தயிர் வாங்கி கொடுக்கலாம். பூஜைகள் தோறும் தயிர் வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு, குழந்தை தன்னால் கிடைக்கும். மருத இலை வாங்கி ம மருத இலை நீங்கள் அந்த மரம் வந்து ரொம்ப ரேராக இருக்கும். மருத மரம் நீங்கள் பெரியவங்கள்ட்ட கேட்டால் இன்ன இடங்கள்ல இருக்கும்பாங்க. அந்த இலைகள் வந்து பழுத்தும் பழுக்காமல் உதிர்ந்து கிடக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து பூவோடு சேர்த்து கட்டி விநாயகருக்கு கொண்டு சாத்துங்க, பிள்ளை வரம் கை மேலே கொடுப்பார். நான் அனுபவத்தில் பார்த்துருக்குறேன், பளிச்சிருக்கு. குழந்தை இல்லாதவங்க மருத இலையை தேடி விநாயகருக்கு பூவோடு சேர்த்து கட்டி கொண்டு சாத்துங்க, செய்வாங்க. விநாயகருக்கு வந்து பதினாறு இலைகள் விருப்பம். கொய்யா, மாதுளை, நாவல், சீத்தா, விஷ்ணு கிரந்தி, நொச்சி, அருகம்புல், வில்வம், துளசி வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மாத்திரம்தான் துளசி வைக்கணும், மற்ற நாள் துளசி கூடாது. துளசி, தும்பை, பச்சலை, மல்லிகை, முல்லை, ஜாதி கொடி. இந்த மல்லிகை, முல்லை, ஜாதி மூணும் போட்டு நீங்கள் விநாயகருக்கு பூ கட்டி போட்டு மாலையாக கொண்டு போட்டிங்கன்னா உங்கள் மேலே கோபமாக இருக்க உங்கள் கோபம் தணிஞ்சு போயிடும். அவங்க என்னப்பா வாப்பா உட்காரு அப்படின்னு உங்களை வரவேற்பாங்க. அதையும் நான் அனுபவத்தில் பார்த்துருக்கேன். கோபம் தணியும் உங்களுக்கு. உங்கள் மேலே யாருக்கு கோபம் இருக்கோ அவங்க கோபம் தணிஞ்சு போயிடும். அதனால் உங்கள் உறவுகள் யாரும் கோபமாக இருந்தால் மல்லிகைப்பூ இலை, ஜாதிப்பூ இலை, முல்லைப்பூ இலை அதை வச்சு பூவை கட்டி கொண்டு கொடுங்க. க கர்நாடகா ஆந்திராலெல்லாம் பத்திரம்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் நான் அதை பார்க்கல. இங்கெல்லாம் குப்பைன்னு போட்டுருவாங்க. இந்த தலைகளையாக கெட்டி மாலையாக நீங்கள் கொண்டு போட்டால் உங்களுக்கு பிறவிதோறும் சோத்துக்கு பஞ்சம் இருக்காது, சாப்பாட்டுக்கு பஞ்சம் இருக்காது. மல்லிகை இலை, முல்லை, நான் சொன்ன இந்த பதினாறு பத்திரங்களையும் பறித்து கொஞ்சம் கொஞ்சமாக பூவோடு சேர்த்து கட்டி கொண்டு விநாயகருக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு பிறவிதோறும் உணவு கிடைக்கும். ஏன்னா யானைக்கு உரியது தழைகள் தானே, அதனால் உணவு கிடைக்கும். அதனால் சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்குன்னா விநாயகரை தழைகள் போட்டு கும்பிடுங்க. கொய்யா இலை, மாதுளை இலை, பச்சை ஈஸ்வர பச்சைன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது சிவனுக்கு ரொம்ப பிரியமானது, நல்ல மணமாக இருக்கும். அந்த ஈஸ்வர பச்சை எல்லாத்தையும் நீங்கள் மாலையாக கட்டி போட்டு கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சோத்துக்கு பஞ்சம் இருக்காது. அதனால் தவறாமல் அந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க. அம்பிகைக்கு நீங்கள் கல்யாணம் வரணுமா, வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கணுமா, ஒரு கால் கிலோ குங்குமத்தை கையில் வாங்கி வச்சு அம்பிகை சன்னதிக்கு பக்கத்தில் நின்று அங்கே வார பெண்களுக்கு பக்தர்களுக்கு இவ்வளோ இவ்வளோ நொல்லி நொல்லி கொடுங்க. இப்படி இந்த ஐயர்கள் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கால் கிலோ குங்குமத்தை வாங்கி கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மங்கள காரியங்கள் தேடி வரும். மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வெ வெற்றிலையோ அரசலையோ இலையில வச்சு அருகம்புல் போட்டு இருபத்தி ஒரு நாள் கல்கண்டு வச்சு கும்பிட்டு அந்த கல்கண்டை ஒன்று எறும்பு புத்தில் போடுங்க, இல்லை குழந்தைகளுக்கு கொடுங்க. கொடுத்தாலும் மங்கள காரியங்கள் தேடி வரும்.
கன்னி பெண்கள் நிறைய பேர் கல்யாணத்துக்கு திண திணறுதாங்க, ஆண்களும் பெண்களும். இந்த மாதிரி அம்மன் கோயிலுக்கு வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் அரளி கொண்டு சாத்தி மனசார வேண்டி குங்குமம் வாங்கி கொடுத்து உங்கள் பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். குங்கும அர்ச்சனை வெள்ளிக்கிழமை தோறும் செய்யலாம். விவாக பிராப்தி வஸ்து அப்படின்னு சொல்லணும். விவாக பிராப்தி வஸ்துன்னு சொல்லி நீங்கள் அதாவது முக்கியமாக உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே அம்மன் கோயில் இருந்தாலும் செய்யலாம். சிவனும் பார்வதியுமா இருக்கிற அம்மன் கோயிலையும் செய்யலாம். செய்தீங்கன்னா கல்யாணம் கூடி வரும். பௌர்ணமி தோறும் பதினாறு நெய் விளக்கு அம்மனுக்கு கொண்டு போடலாம். நெய் விளக்கு ஏற்றுனீங்கன்னாலும் உங்களுக்கு நீங்கள் என்ன வரம் வேண்டுதுங்களோ அந்த வரம் கிடைக்கும். தொழில் விரும்ப விருத்தியாகணும், கல்யாணம் வரணும், குழந்தை பேர் கிடைக்கணும். அதே மாதிரி மகாலட்சுமி டெம்பிள் பக்கத்தில் இருக்க அவங்களுக்கு மகாலட்சுமி இருக்காளா, வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் ஒரு மூணு நெய் விளக்கு போட்டாலும் போதும். வெள்ளிக்கிழமை தோறும் மூணு நெய் விளக்கு கொண்டு அம்மனுக்கு போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, மகாலட்சுமிக்கு போட்டிங்கன்னா தரித்திரம் வீட்டில் இருக்காது, பண வரவு நல்லா இருக்கும். இந்த மாதிரி நம்ம நம்ம வாழ்க்கையை சுகப்படுத்திக்கிட இறைவனை தான் வேண்டணும். வேறு எந்த மனிதர்களாலே நமக்கு கிடைக்காது. அது தாயாக இருந்தாலும் சரி, பிள்ளையாக இருந்தாலும் சரி, இறைவன் ஒருவனே நம்முடைய இனிய நண்பன். அதை நம்ம மறக்கவே கூடாது. பாருங்க, உலகத்தில் அத்தனை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு பேண்டமிக் வந்தால் எல்லோரும் என்ன செய்கிறாங்க? சாமியை தானே தேடுறாங்க. ஏதோ ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தியை தேடணும்னு தானே ஓடுதோம். அதனால் உங்கள் கஷ்டங்களை எல்லாம் இறைவன்கிட்டையே சொல்லுங்கள், அவர் தீர்த்து தருவார். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். காலையில் நீங்கள் எழும்பும்போது என்ன சொல்லுங்க? அச்சுதாய அனந்தாய கோவிந்தாய, நோய் நொடி வராது. அடுத்தால மாதா பிதா குரு தெய்வம். மாதா பிதா குரு தெய்வம்னா என்ன? பிறவிதோறும் தாய் தகப்பன் எல்லாம் நல்லா கிடைக்கும். குரு தெய்வம் தாய் தகப்பன் எல்லாம் கிடைக்கும். அதனால தினமும் அவங்கள வணங்கி சொல்லணும்.
இந்த மோதிர விரலில் பெண்கள் வந்து வெள்ளி மோதிரம் போட்டிங்கன்னா கணவர் உங்கள் இடத்துல பிரியமாக இருப்பார். வெள்ளி மோதிரம். ஆண்கள் வந்து இந்த விரல்லையும் இந்த விரல்லையும் வெள்ளி மோதிரம் போட்டாங்கன்னா தொழில் விருத்தி ஆகும். அதுவும் பச்சைக்கல் பதிச்சு போடலாம். நல்ல திறமை செஞ்சு கூட போடலாம். வியாபாரிகள்லாம், வியாபாரங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க பச்சை நிற கல் வச்சு போடலாம். இந்த ரெண்டு விரல்லையும் நீங்கள் வெள்ளி மோதிரம் போட்டால் கணவன் மனைவி ஒற்றுமையும் கூடும், தொழிலும் நல்லா நடக்கும். இப்போ கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, சண்டை சச்சரவாக இருக்கா, நீங்கள் படுக்கிற கட்டிலில் ஒரு இவ்வளவு அகலத்துக்கு வெள்ளி தகடு பூஜை சாமான் கடைகளில் கிடைக்கும். அந்த வெள்ளி தகடை கட்டில் ஃப்ரேமில் அடிச்சிருங்க. அடிச்சிட்டிங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை பெறும். சுக்கிரன் வெள்ளி வந்து சுக்கிரன், புதன் வந்து கணவன்னா சுக்கிரன் வந்து மனைவி, ரெண்டும் ஜ ஒத்துமையாக இருக்கிறதுக்கு அது உதவும். புதனும் சுக்கிரனும் நட்பு. அதனால தான் கணவன் மனைவி ஒற்றுமை வர்றதுக்கும் நீங்கள் புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயில் போகணும். பெருமாளை கும்பிடுறது அதுக்கு காக்கும் கடவுள் அவர். இப்படி உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சொல்லிட்டேன். இந்த வசம்பு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி ஒரு துண்டை ஒடிச்சு நீங்கள் உங்கள் ஆண்கள் வந்து இடுப்பில் கயிறு கட்டினா அதில் கட்டி போட்டுக்கலாம். இவ்வளோ நீளம் ஒடிச்சு இடுப்பில் கட்டி போட்டுக்கிட்டிங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். பெண்கள் வந்து அவங்க செயின்லேயே கட்டிக்கிடலாம். வசம் வசத்தை கொடுக்கக்கூடிய வேர் அது. அப்படி செய்துக்கிட்டீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை பெருகும். இந்த அதை அப்படி ஒடிக்கும்போது தோல் வரும். அந்த தோலை கூட பின்னூசியில் மாட்டி நீங்கள் கழுத்தில் மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்கள் கணவர் உங்கள்கிட்ட அன்பாக பேசுவார். அதே மாதிரி கணவர் வந்து அவங்க இடுப்பு செயினில் இல்லை கழுத்து செயின்லேயே ஒரு வெள்ளி தாயத்தில் போட்டு கூட போட்டுக்கலாம். அதை அந்த வேரை ஒடிச்சு வெள்ளி தாயத்துக்குள்ளே மாட்டி மாட்டலாம். இல்லை செயினோடவே சேர்த்து கட்டிடலாம்.
கட்டிக்கிட்டாங்கனாலும் கண ஏன்னா இப்போ பாருங்கள், விவாகரத்து கோர்ட்டு தான் நிரம்பி போயிருக்கு. அக்காலத்தில் வந்து மனைவி வந்து கணவனுடைய உணர்ச்சிகளை தாங்குகிற ஒரு சுமை தாங்கிய பொறுமையாக இருந்தாங்க. இன்றைக்கி பெண் ஒரு ஜட்ஜி ஆனந்த விகடனில் எழுதியிருந்தார், அக்காலத்திலேயே பெண்களுக்கு பொறுமை போயிட்டுன்னு எழுதியிருந்தார். அவர் எழுதியே இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம பெண்களுக்கு இப்போ பொறுமை குறைஞ்சிட்டு, இந்த வாழ்க்கையின் மாற்றங்கள், லக்ஸூரியஸ் லைஃபு, ஊடகங்களின் வளர்ச்சி என்னெல்லாமோ சொல்லலாம். அதனால இப்போ நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது. இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் சுவாமி விஷயங்களை, வாஸ்து விஷயங்களை பா ஃபாலோ பண்ணிக்கலாம். அந்த வசம்பு இவ்வளோ இவ்வளோ நீளம் பத்து ரூபா கேட்டிங்கன்னா மூணு துண்டு கொடுப்பாங்க. அதை நீங்கள் ஒடிச்சு ரெண்டு பேருமே மாட்டிக்கலாம். இல்லை நீங்கள் படுக்கிற கட்டில் மெத்தைக்கு அடியில் கூட போட்டு வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டா கணவன் மனைவி ஒற்றுமை பெருகும். நம்ம யாருக்காக ஒற்றுமையாக இருந்தாலும் இருக்காட்டாலும் நம்ம குழந்தைகளுக்காக இருக்கணுமே. அந்த குழந்தைகளை நல்ல விதமாக வளர்த்து இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கணும்ல. இந்த சமுதாயம் யார் கையில் இருக்குது? நம்ம குழந்தைகள் கையில் இருக்குது. அதனாலையாவது நாம் ஒருவருக்கொருவர் அனுசரிக்கணும். அஞ்சு விரலும் ஒன்றா இருக்கா? ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். நம்மள்கிட்ட உள்ள விஷயம் அவங்கள்ட்ட இருக்காது, அவங்கள்ட்ட உள்ளது நம்மள்கிட்ட இருக்காது. சரி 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 இன்னும் போனாவா எல்லாமே சரி. அதனால நாம் எல்லாருமே பிரச்சனையை பிரச்சனையாக ஆக்கி விட்டுறணும். அதாவது பிரச்சனைங்கிறதே இல்லாமல் பண்ணிடணும். எதுக்கு பிரச்சனையாக பார்க்கணும்? இன்றைக்கி மனைவி தோசை சுட்டிருக்காங்களா, ஓ எனக்கு ரொம்ப பிடிக்குமே டேஸ்டின்னு சாப்பிட்டுட்டேங்கன்னா நோ பிரச்சனை, நோ ப்ராப்ளம். ஏண்டி இதை செஞ்சு அதை செஞ்சேன்னு சத்தம் போட்டால் தானே பிரச்சனை. ஒருத்தரை ஒருத்தர் அனுசரிக்கிறது தான் வாழ்க்கை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி எங்கும் இல்லை என்று கவிஞர் பாடியிருக்கார்ல. அதனால ஒருத்தரை ஒருத்தர் நம்ம அனுசரிப்போம். நம்ம தாயும் தகப்பனும் ஒருத்தரை ஒருத்தர் அனுசரித்ததுனால தானே நமக்கு இந்த வாழ்க்கை கிடைச்சிது. அதே மாதிரி நம்ம குழந்தைகளுக்கும் கிடைக்கணும்னு இக்காலத்தில் எல்லாரும் அதை உணர்ந்துக்கிட்டோம்னா சண்டை சச்சரவே கிடையாது.
சண்டை சச்சரவுகள் வந்தாலும் அதை மனசில் போட்டு வருத்தக்கூடாது. கோயிலுக்கு போய் உட்காந்தோணும். கோயிலில் எனக்கெல்லாம் சரணாகதி கோயில் தான். கோ அதனால எல்லோரும் சொல்லுவாங்க, அந்த அம்மா கோயில் கோயிலுன்னு போய் காரியத்தை நடத்தும்பாங்க. இறைவனை தவிர்த்து யார் இருக்கா சொல்லுங்கள்? வேறு யாராலையும் நமக்கு நிம்மதி தர முடியாது. படைத்த அவன் ஒருவனால தான். அதனால் கஷ்டங்கள் வரும், அலைகள் ஓயுமா, கடல் அலை ஓயுமா? ஆண்டவனே எனக்கு ஒரு வழிகாட்டு அனு கும்பிடணும். அப்போ மனசு ஒரு ஆறுதல் அடையும். எங்கேருந்தோ யாரோ ஒருத்தர் வந்து என்னடி அப்படின்னு ஆறுதலாக உங்கள்கிட்ட பேசுவாங்க. அதனால் வாழ்க்கை வாழ்வதற்கேன்னு வாழுவோம். எந்த சின்ன ஒரு விஷயங்களுக்கும் மனசை அலட்டக்கூடாது. நம்ம எதிர்காலத்தை எல்லாத்தையும் நினச்சி நம்மளை ஸ்டாண்ட் பண்ணிக்கிடணும். அதுதான் வாழ்க்கை. மீண்டும் உங்கள் கூட இது போல் விஷயங்களோடு சந்திக்கிறேன். பொறுமையோடு கேட்ட அருமைக்கு நன்றி, வணக்கம்.